அனுமதி மறுத்திருக்கிறது. அதாவது ஜனநாயக ரீதியாக போராடுவதற்கு கூட அனுமதி இல்லாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை இன்றைக்கு அரசாங்கம் நெரித்துக் கொண்டிருக்கிறது. கருத்துரிமை பேசக்கூடிய கருத்துரிமைவாதிகள் இன்றைக்கு கருத்துரிமை மறுக்கப்படுகிற தமிழகத்தினுடைய சூழ்நிலையை பற்றி இன்றைக்கு யாருமே வாய் திறக்காத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இம்மென்றால் வனவாசம், ஏனென்றால் சிறைவாசம், இந்த சூழ்நிலைதான் இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. யாருமே கருத்துரிமை கருத்து சொல்வதற்கு இன்றைக்கு உரிமை இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்தை காப்பாற்ற வேண்டும். ஆலயங்கள் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது. ஆலயத்தினுடைய அவலங்களை பற்றி மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக Hindu Munnani பேரியக்கம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த செய்தி கூட மக்களுக்கு போகக்கூடாது என்பதாக இன்றைக்கு அரசாங்கம் நினைக்கிறது. கோவில்கள் இன்றைக்கு அழிக்கப்படுகிறது. கோவில்கள் இன்றைக்கு எல்லா வகையிலும் சிதைக்கப்படுகிற நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் என்று சொல்லிக்கொண்டு கோயில்களுக்கு விரோதமாக, ஆன்மீகங்களுக்கு விரோதமாக இன்றைக்கு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மக்களுக்கு சொல்வதற்கு உரிமையில்லாத நிலைமை, கருத்துரிமை மறுக்கப்படுகிற நிலைமை, ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை நசுக்கக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. லோக்சபா தேர்தலிலே பிரம்மாண்டமான வெற்றியை மக்கள் தந்துவிட்டார்கள் என்பதற்காக இன்றைக்கு அரசாங்கமானது கருத்துரிமைக்கு எதிராக, மக்கள் எண்ணங்களுக்கு எதிராக, ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருப்பதை மக்கள் என்றைக்கும் அனுமதிக்க மாட்டார்கள். இதை அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும்.